வணக்கம். இன்றைக்கி திருவண்ணாமலை மாவட்டம் தஞ்சாம்பாரை என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு what B L D C motor, ரெண்டு இன்ச் டெலிவரி. பேனல் வச்சுருக்கிறதுக்கு இது ஒரு கால்வாய், செண்பகத்தோப்பு டேம்ன்ற கால்வாயில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் போட்டிருக்கோம். முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் பேனல் ஃபிட் பண்ணுறோம். நாங்கள் இங்கே அவங்களோட வயல் கிடையாது. இந்த முன்னாடி தோப்பு மாதிரி இருக்கிறது, கீழே தான் கால்வாய் இருக்குது. பைப் லென்த் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு அடி இன்னும் மேலே அவங்களுக்கு கொண்டு போகணும் அந்த வீடு இருக்கிற இடத்து. அதை தாண்டியும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் வயல் இருக்குது. நெல் விவசாயம் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. சர்வீஸ் ஒர்க் நமக்கு அதிகமாக இருந்ததுனால இப்போ லாஸ்ட் ஒரு ரெண்டு வாரமாகவே ஒர்க்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வர முடியல. சர்வீஸ் ஒர்க் ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னையிலேருந்து இன்ஸ்டாலேஷன் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆம்ஸ் ரேட்டிங் நாலு புள்ளி அஞ்சு டு நாலு புள்ளி ஏழு தான் போயிட்டுருக்கு. வெயில் சுத்தமாக கிடையாது, ரொம்ப டல் கிளைமேட்டு, மேகமாகவே இருக்குது போட்டப்பிருந்து. அஞ்சு பேனல் பேனசோனிக் ஆங்கரில் அஞ்சு panel five fifty watt serial பண்ணியிருக்கோம். தண்ணி வந்து ரெண்டு நாளாக மழை அதிகமாகிடுச்சுனால கால்வாயில் செம்மண் கலந்து தான் வந்துக்கிட்டு இருக்கு. கால்வாயில் பாறை அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரை நிப்பாட்டியிருக்கோம். தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. மோட்டார் அதிகபட்சமாக பத்து ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும். இது வந்து பாதி தண்ணி தான், ஒரு மூணு அடி தூரத்தில் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு. அப்படியே ஒரு அஞ்சடி ஆறு அடி போர்ஸாக போய் தண்ணி நல்லாவே விழும். வெயில் நல்லா அடிச்சது அப்படின்னா. வெயில் இல்லைனாலும் ஒரு வயல் பாஞ்சிருச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருக்கோம். ஒரு வயல் கம்ப்ளீட்டாக பாஞ்சாச்சு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயரு பைப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். வயர் வந்து தொண்ணூத்தஞ்சு மீட்ரு வயர் தேவைப்பட்டிருக்கு, முந்நூறு அடிக்கு வயர் தேவைப்பட்டிருக்கு. அவங்க கம்மியாக கேட்டாங்க. இருந்தாலும் சில கஸ்டமர் வந்து அளக்காமல் தோராயமாக சொல்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வருவோம். நம்ம ஐநூறு அடிக்கு வயர் எடுத்துகிட்டு வந்தோம். முந்நூறு அடிக்கு வயர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பக்கத்தில் வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ப்ரெஷர் கிடச்சிருக்கும். ரெண்டாவது வெயில் சுத்தமாக கிடையாதுங்க. டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். ஐநூற்றி ஐம்பது what Panasonic anchor அஞ்சு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு முன்னாடி குழி தோண்டியிருக்கோம் ரெண்டு அடி ஆழத்தில் ஒர்க் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒன்னே கால் டைம் இப்போது காங்கிரீட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வயருக்கு ஃபுல்லாகவே டேக் அடித்தாச்சு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மோட்டார் ரன்னிங்கில் இருக்குது. வோல்டேஜ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூறு வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. வெயில் மூடி முடிக்கிறதுனால ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ஆம்ஸ் ரேட்டிங் ஏழு வரைக்கும் போயிட்டுருக்கு. வெயில் வந்தால் எட்டு ஒன்பது பத்து வரைக்குமே போகும் அதிகபட்சமாக. இப்போ வெயில் நல்லா இருக்குது. ஏழு புள்ளி எட்டு, எட்டு புள்ளிக்கு மேலே எட்டு புள்ளி ரெண்டு, எட்டு புள்ளி மூணு வருது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மோட்டார் ஆயிரத்தி ஐநூறு what B L D C hybrid motor, எட்டு நாற்பது மீட்ரு, வாட்ரு முப்பதாயிரம் லிட்ரு பர் ஹவரு. தண்ணி எந்த ப்ரெஷரில் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
தண்ணி நல்ல ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. ஆறு டு எட்டு ஆம்ஸ் லோடு எடுக்குது. வெயில் கிடையாது, ரொம்ப டல்லாகவே இருந்துகிட்ருக்கு. மீடியமான வெயில் தான் வந்துட்டுருக்கு. ஒரு ஒன்பது ஆம்ஸ் பத்து ஆம்ஸ் போச்சு அப்படின்னா நல்ல ப்ரெஷர் கிடைக்கும். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஒயர் காஸ்ட்டு உங்களுக்கு அதிகமாக வரும். தொண்ணூத்தஞ்சு மீட்ரு ஒயரே வந்துருச்சு. மொத்த இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.